Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு நம்ம திருவாதிரை ஸ்பெஷலாக திருவாதிரை களியும் 7 கறிக்காய் கூட்டும் தான் செய்ய போகிறோங்க. திருவாதிரை பக்கத்தில் வந்துருச்சு இல்லைங்களா? இந்த திருவாதிரை மட்டும் எப்பயுமே வந்து 2 நாட்கள் வரும். இந்த வருஷமும் என்னென்ன நாளில் நம்ம வந்து திருவாதிரை விரதம் பிடிக்கலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் இப்போ சொல்கிறேங்க. திருவாதிரை வந்து 26/12, 27/12 2 நாளுமே கும்பிடலாம். ஆனால் 27/12 தான் திருவாதிரை நட்சத்திரமே இருக்குங்க. காலையில் வந்து 9:30 to 10:30 கும்பிடலாம். 27 அன்னைக்கு 10:45 to 11:45 கும்பிடலாம் காலையில் கும்பிட்றவங்க. அப்புறம் வந்து பௌர்ணமி பார்த்து கும்பிட்றவங்க எல்லாருமே வந்து முந்தின நாளே கும்பிடுவாங்க. அதாவது செவ்வாய்க்கிழமையே, இந்த செவ்வாய் புதன் 2 நாளுமே வந்து திருவாதிரை கும்பிடுவாங்க. எங்கள் ஏரியாலெல்லாம் வந்து இந்த பௌர்ணமி பார்த்து சாயங்காலமே கும்பிட்டுருவோம். அதனால வந்து நாங்கள் காலையிலேருந்தே விரதம் இருந்து சாயங்காலம் பௌர்ணமி நிலா பார்த்து சாயங்காலம் 6 மணிக்கு மேலே சாமி கும்பிடுவாங்க. 6 மணிக்கு மேலே சாமி கும்பிட்றவங்க வந்து நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7:45 to 8:30 வரைக்கும் நல்ல நேரம் இருக்குங்க. நம்ம வந்து நிலா பார்த்து சாமி கும்பிட்றவங்க நிலாவை பார்த்துட்டு வந்து நம்ம 6 மணிக்கு மேலேயே வந்து சாமி கும்பிட ஆரம்பிச்சிடலாம். இதுதான் இந்த வருஷம் திருவாதிரை நேரங்க, நல்ல நேரம். அப்புறம் இந்த வருஷம் திருவாதிரைக்கு வந்து நான் கொஞ்சம் வித்தியாசமா உங்களுக்கு களி செஞ்சு காட்ட போறேங்க. வித்தியாசமா அப்படின்னா ஒவ்வொரு ஏரியால ஒவ்வொரு மாதிரி களி செய்வோம் இல்லைங்களா? எங்க ஏரியால எங்க ஊர்ல எல்லாமே வந்து புழுங்கல் அரிசியை ஒரு 2-3 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதை வந்து ஆட்டுவாங்க. முந்தியெல்லாம் வந்து கையில ஆட்டுவாங்க. இப்பெல்லாம் வந்து நம்ம கிரைண்டர்ல அரைச்சி எடுத்துக்கிறோம். அதை தான் வந்து கரைச்சி விட்டு வெல்லம் தேங்காய் துருவல் எல்லாமே போட்டு செய்வாங்க. எங்கள் ஊரில் இதை வந்து பாவாலைன்னு சொல்லுவாங்க. அதுவும் அடுப்பில் கிளறி அந்த அடுப்பு தம்லேயே போட்டு செய்வாங்க பாருங்க. அதோட டேஸ்டே தனிங்க. நம்ம எல்லாமே வந்து கேஸ் அடுப்பில் தான் செய்கிறோம். இந்த மாதிரியும் செய்யலாம். இன்னைக்கு நான் கொஞ்சம் வித்தியாசமாக அரிசி, அதாவது பச்சரிசியும் பாசிப்பருப்பும் வச்சு தான் உங்களுக்கு நான் செஞ்சு காட்ட போறேங்க. நிறைய பேர் இந்த மாதிரியும் செய்கிறாங்க. இதுவும் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. அப்புறம் இந்த கறிக்காய் கூட்டுமே வந்து நான் இன்னைக்கு கூட்டாக தான் செய்ய போகிறேன். நீங்கள் குழம்பா வைக்கிறதா இருந்தாலுமே திருவாதிரை குழம்பாவும் செஞ்சுக்கலாம். அதையும் நான் செய்ய செய்ய உங்களுக்கு எப்படின்னு சொல்கிறேன். திருவாதிரை கூட்டை வந்து எப்படி குழம்பா வைக்கிறது அப்படிங்கிற வீடியோவும் கொடுத்துருக்கேன். அப்புறம் வந்து புழுங்கல் அரிசியில் ஆட்டி எப்படி திருவாதிரை களி செய்யறது அப்படிங்கிற வீடியோவும் கொடுத்துருக்கேன். அதோட லிங்க்கும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்கள் வேணும்னா பார்த்துங்க. வாங்க இன்னைக்கு நான் எப்படி திருவாதிரை களியும் கறிக்காய் கூட்டும் செய்கிறேன் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம களி கிளறிடலாங்க.
இப்போ நம்ம முதல்ல களி செஞ்சிடலாங்க. களிக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். களிக்கு பச்சரிசி 1 டம்ளர் எடுத்திருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் பாசி பருப்பு எடுத்துக்க போகிறோம். ஒரு பங்கு அரிசிக்கு 2 பங்கு வெல்லம் நல்லா தூளாக நுணுக்கினதையும் எடுத்து வச்சுருக்கேங்க. தேங்காய் துருவல் தேவைக்கு எடுத்துக்கலாம், நெய் தேவைக்கு எடுத்துக்கலாம், ஏலக்காய் தூள் தேவைக்கு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம அரிசியும் பருப்பையும் வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு வாணலி அடுப்பில் ஏற்றிட்டு அதில் பச்சரிசி சேர்த்துக்கிறேங்க. இப்போ நம்ம சேர்த்த பச்சரிசியை பொரி அரிசி மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். இப்போ இதுலேயே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசி பருப்பு சேர்த்துக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, கருகிடும் அரிசி. இந்த மாதிரி களியெல்லாம் செய்யும்போது 5020 பச்சரிசி, அதாவது மாவு பச்சரிசி எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த அரிசி கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வர்றது தெரியும். பருப்பும் இப்போ லேசாக வாசம் வர ஆரம்பிக்குதுங்க. கொஞ்சம் கைவிடாமல் வறுத்துக்குங்க.
இப்போ பாருங்கள், அந்த பருப்பெல்லாம் வந்து கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அரிசியுமே பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு பொரிஞ்சால் போதும். வேற ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. இது கொஞ்சம் நேரம் ஆறட்டுங்க. இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேங்க. இப்போ இதை ரவை ரவையாக அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், இதை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டேன். இந்த மாதிரி ரவையாக, அதாவது கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கணும், ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது. இன்றைக்கி நான் ப்ரெஷர் பேனில் தான் செய்ய போகிறேங்க. கொஞ்சம் கெட்டியான பாத்திரம் அப்படிங்கிறதால நான் இதில் செய்கிறேன். வெயிட்டெல்லாம் போடலைங்க. தண்ணி நம்ம அளந்து ஊற்றிக்கலாம். இப்போ இதே டம்ளரில் தான் நம்ம அரிசி எடுத்தோம். ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் வெல்லம் எடுத்து வச்சுருக்கோம். 6 டம்ளர் தண்ணி விட்டுக்கலாங்க.
ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டேங்க. மீதி 5 டம்ளர் தண்ணி இந்த பாத்திரத்தில் அளந்து வச்சுருக்கேன். இதை சேர்த்துறேன்.
இப்போ நான் தண்ணி ஜாஸ்தியாக தான் விட்டுருக்கேங்க. கொஞ்சம் தண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம், தேவைப்பட்டால் ஊற்றிக்கலாம். தண்ணி கொதி பிடிச்சி வரட்டுங்க. ஒரு மூடி போட்டலாம். இப்போ நம்ம ஊற்றி வச்ச தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணியை நான் எடுத்து வச்சுக்க போகிறேன். இப்போ இதில் 1.5 டம்ளர் அளவு இருக்குங்க இந்த தண்ணி. இருக்கட்டும், நம்ம தேவைப்பட்டால் ஊற்றிக்கலாங்க. இப்போ நான் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தான் இப்போ நம்ம அரைச்ச இந்த அரிசி பருப்பு கலவையாக சேர்த்து கிளறேங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறிக்குங்க, இல்லைன்னா கட்டி பிடிக்கும். நல்லா கிளறிட்டே இருக்கும்போது சரியாக வந்துடும்.
கரண்டியால் கொஞ்சம் மசிச்சு விட்ட மாதிரி கிளறிக்கோங்க.
பாருங்கள், கட்டி இல்லாமல் இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டேன். ஒரு 2-3 நிமிஷம் நான் நல்லா கிளறிக்கிட்டேங்க. இப்போ வந்து கொஞ்சம் கெட்டிப்பட்டுருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் இன்னும் ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேங்க. தண்ணி அதிகமாயிருச்சுனாலும் ரொம்ப கொலகொலப்பாயிடுங்க. அதனால தான் நான் வந்து வெந்நீர் கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுட்டு மறுபடியும் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா சேர்ந்து இந்த அளவுக்கு வெந்திருக்குங்க. இப்போ நம்ம நல்லா அடுப்பை குறைச்சிடலாம். குறைச்சி வச்சு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டுடலாங்க. இப்போ மூடி போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ இதை நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இப்போ பக்கத்தில் ஒரு கப்பில் தண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு கையை இந்த மாதிரி நனைச்சிக்கோங்க. இந்த மாதிரி வச்சு பாருங்கள். பாருங்கள், கையில் ஒட்டாமல் இருக்குது. இந்த பதம் இருக்கணுங்க. கையில் ஒட்டாமல் இருந்தால் தான் நம்ம சேர்த்துருக்க இந்த கலவை வந்து நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க வெல்லம் சேர்த்துக்கலாங்க. நான் இதில் கல்லே இல்லை அப்படிங்கிறதால நான் அப்படியே சேர்க்குறேன். உங்கள் வெல்லம் வந்து கல் இருக்குது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வெல்லம் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம்.
பாருங்கள், வெல்லம் சேர்த்துனோடனே இன்னும் கொஞ்சம் இலக்கம் கொடுக்குது பாருங்கள். இப்போ இலக்கம் கொடுக்கும். ஆற ஆற இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டி ஆயிக்குங்க. இப்போ நம்ம ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ தேங்காய் துருவலும் இதில் சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி களியெல்லாம் செய்யும்போது தேங்காய் துருவல் வந்து ஃப்ரெஷ்ஷாக துருவிட்டு சேர்த்துக்குங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நான் வந்து இதில் முந்திரி திராட்சையெல்லாம் சேர்க்க மாட்டேன். நீங்கள் விருப்பப்பட்டால் இதில் முந்திரி திராட்சை எல்லாமே சேர்த்துக்கலாங்க.
இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க.
இப்போ இந்த சின்ன கரண்டிக்கு 2 கரண்டி அளவுக்கு நெய் சேர்க்குறேங்க. இந்த மாதிரி களியெல்லாம் செய்யும்போது கொஞ்சம் நெய் விட்டால் தான் நல்லா டேஸ்ட் கிடைக்குங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இதில் நெய், தேங்காய் துருவல், ஏலக்காய் தூள் எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ ஓரளவுக்கு இப்போவே நல்லா வெந்திருக்கு. இப்போ கையை நனைச்சிட்டு கொஞ்சம் ஓரத்தில் இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து நல்லா தொடச்சி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், இப்போவே ஒட்டவே இல்லை, வெந்துருச்சு. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நல்லா பதமாக வரணும். இப்போ நான் மறுபடியும் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்க்குறேங்க. இப்போ நெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி மட்டம் பண்ணி விட்டுருங்க. அடுப்பை நல்லா குறைச்சிருங்க. இப்போ மூடி போட்டுடலாங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ நான் ஒரு 10 நிமிஷமே அடுப்பை நல்லா குறைச்சி போட்டுட்டேங்க. இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றின நெய் எல்லாமே நல்லா மேலே வந்திருக்கு. கீழேயும் கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை பாருங்கள். அவ்வளோதாங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்துச்சு அப்படின்னா கெட்டியாக ஆக இந்த கரண்டியில் ஒட்டாமல் வரும், நல்லாயிருக்கும். இப்பயுமே நீங்கள் ஒரு ஸ்பூனில் நெய் தடவிட்டு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள், ஒட்டாமல் வருது பாருங்கள். இதுதான் வந்து கரெக்டான பக்குவம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இந்த ப்ரெஷர் பேன்லேயே கொஞ்சம் நேரம் வச்சிடலாங்க. அப்போ தான் அந்த சூட்லேயே புழுங்கி நல்லாயிருக்கும். அப்புறமா நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம கறிக்காய் கூட்டு செஞ்சிடலாங்க. 7 கறிக்காய் கூட்டுக்கு இன்றைக்கி தேவையான காய் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேங்க. பரங்கிக்காய், வாழைக்காய், பீர்க்கங்காய் எடுத்திருக்கேங்க. கத்திரிக்காய், அவரைக்காய், நீர் பூசணிக்காய், சக்கரவள்ளி கிழங்கு, இந்த மாதிரி 7 காய் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இது எல்லாமே நான் சுத்தம் பண்ணிவிட்டு நறுக்கி எடுத்துகிட்டு வந்துட போகிறேன். அப்புறம் இதில் வந்து நமக்கு மொச்சை, பச்சை மொச்சை இந்த சீசனில் கிடைக்கும். மொச்சை இருந்தால் சேர்க்குறது இன்னுமே சிறப்பு. எனக்கு இன்றைக்கி மொச்சை இல்லாதனால நான் இந்த காயெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி திருவாதிரை கறிக்காய் கூட்டு செய்யும்போது இந்த மாதிரி கிராமத்து காய்கறிகளாக எடுத்துக்கிறது நல்லதுங்க.
இப்போ 7 கறிக்காய் கூட்டுக்கு நான் வந்து கத்திரிக்காய், வாழைக்காயை இந்த மாதிரி தண்ணியில் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. அவரைக்காய், நீர் பூசணிக்காய், மஞ்சள் பரங்கிக்காய், பீர்க்கங்காய், தக்காளி இது எல்லாத்தையுமே நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி நீங்கள் கூட்டுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி காய் வந்து கொஞ்சம் பெரிய துண்டுகளாக நறுக்கிக்கணும். சின்ன சின்ன பீஸாக நறுக்கக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி துண்டுகளாக நறுக்கிக்கணும்.
கறிக்காய் கூட்டு பண்ணுறதுக்கு ஒரு வாணலி அடுப்பில் ஏற்றிருக்கேங்க. 1 டீஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ நறுக்கி வச்சுருக்க காயெல்லாம் இதில் சேர்த்துடலாங்க.
இப்போ இதை நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. நான் இன்றைக்கி கூட்டாக தான் செய்கிறேன். நீங்கள் வந்து குழம்பா பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தேங்காய் அரைச்சி விட்டு பண்ணலாம். நான் இன்றைக்கி வந்து தேங்காய் அரைச்சி விட்டு பண்ணல. ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்போ இந்த கறிக்காய் கூட்டுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. இந்த காய் எல்லாமா சேர்த்து ஒரு 2-3 நிமிஷம் நான் நல்லா வதக்கிக்கிட்டேங்க. பாருங்கள், இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம காரத்துக்கு தேவையான அளவு புளிக்குழம்பு தூள் சேர்த்துக்கலாங்க. இது எங்களோட சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் புளிக்குழம்பு தூள் தாங்க. உங்ககிட்ட இந்த தூள் இல்லை அப்படின்னா நீங்கள் சாம்பார் தூளும் சேர்த்துக்கலாம். சாம்பார் தூளும் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மல்லித்தூள் மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக வெந்நீர் விட்டுக்கலாங்க. ஒரு அரை டம்ளர் போல் வெந்நீர் சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த காய் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு நான் தண்ணி விட்டுக்கிட்டேன். கொஞ்சம் இதுலேயே மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து வாழைக்காய் பரங்கிக்காயெல்லாம் சேர்த்துருக்கோம், வாயு சம்மந்தப்பட்டது இல்லைங்களா. அதனால் வந்து பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சீரகத்தூள் சேர்த்துக்கலாங்க. சீரகத்தை நம்ம வந்து லேசாக வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுக்கிட்டா இந்த மாதிரி காய் கூட்டு இதெல்லாம் செய்யும்போது சேர்த்துக்கிட்டா நல்லா மணமாக இருக்குங்க. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி தேவையான தூள் எல்லாமே சேர்த்தாச்சுங்க. இப்போ அடுப்பை நல்லா குறைச்சி போட்டு கொஞ்சம் நேரம் வேகட்டுங்க பார்க்கலாம். ஒரு 10 நிமிஷம் போல் நான் அடுப்பை குறைச்சி விட்டு அப்படியே விட்டுட்டேங்க. பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிடுச்சு. காயும் வந்து நல்லா வெந்தது நமக்கு கண்ணில் பார்க்கும்போதே தெரியும். இந்த மாதிரி காய் நல்லா வெந்துடணும். நம்ம மூடி போட்டதுக்கப்புறம் இடையில ஒரு முறை கூட நம்ம ஓப்பன் பண்ணி பெரட்டி விட்டுக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேங்க. அந்த புளி தண்ணி தான் ஊற்றுறேன். இப்போ இது நான் ரசத்துக்கும் சேர்த்து கரைச்சிருக்கேன், கொஞ்சமாக தான் விடுறேங்க. நீங்கள் வந்து இதுவே குழம்பு வைக்கிறதா இருந்தால் புளி தண்ணி இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணுங்க. நான் இன்றைக்கி கூட்டாக பண்ணுறதால இந்த மாதிரி பண்ணுறேன். நீங்கள் கூட்டுக்கு வந்து உங்களுக்கு கடலைப்பருப்பு பாசிப்பருப்பு இதெல்லாம் கொஞ்சம் நெத்தாக வேக வச்சு சேர்க்க பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் பருப்பு கூட சேர்த்துக்கலாம். இந்த புளி தண்ணியும் கொஞ்சம் நல்லா வற்றி வரட்டுங்க. இப்போ காய் வந்து நான் கையிலையும் நசுக்கி காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கு. நல்லா வெந்ததுக்கப்புறம் புளி சேர்த்து நல்லா இந்த மாதிரி பெரட்டி விடுங்க. அந்த புளி தண்ணி கொஞ்சம் நல்லா சுண்டி வந்தால் போதும். இப்போ பாருங்கள், அந்த புளி தண்ணி கொஞ்சம் நல்லா சுண்டி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. சாதாரணமாக திருவாதிரை அன்னைக்கு திருவாதிரை குழம்பு அந்த புளிக்குழம்பு தான் செய்வோம். நீங்கள் வந்து சாம்பார் செய்வீங்க அப்படின்னா இந்த மாதிரி கூட 7 காய்கறி கூட்டு ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாங்க. இப்போ தேங்காயும் துருவி போட்டாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. நம்மளோட 7 கறிக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் நீங்கள் விருப்பப்பட்ட வெங்காயம், சின்ன வெங்காயம் சேர்த்தும் செய்யலாங்க. ஒரு சிலர் வந்து விரதத்துக்கு செய்யும்போது வெங்காயம் சேர்க்காம செய்வாங்க. நான் இன்றைக்கி உங்களுக்கு வெங்காயம் சேர்க்காம தான் செஞ்சு காட்டியிருக்கேங்க.
இன்றைக்கி எங்கள் வீட்டில் திருவாதிரை வர்றதுக்கு முன்னாடியே இந்த திருவாதிரை களியும் கறிக்காய் கூட்டும் ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக செஞ்சுட்டு பாருங்கள். இப்போ இது ஒரு அரை மணி நேரம் ஆறிடுச்சுங்க. பாருங்கள் கரண்டியில் ஒட்டாத பக்குவம் வந்துருச்சு. நான் சொன்ன அளவுகளோட கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இறக்கி கொஞ்ச நேரம் அந்த பாத்திரத்துலேயே வச்சுட்டு அப்புறமா வேறு பாத்திரத்துக்கு மாற்றும் போது மறுபடியும் கொஞ்சம் நெய் விட்டுருங்க, ரொம்ப நல்லாயிருக்குங்க. அதே மாதிரி இந்த கறிகாய் கூட்டும் அப்படி தான் பாருங்கள். நான் ரொம்ப ஈஸியாக செஞ்சு காட்டிட்டேன். நான் சொன்ன மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
இன்றைக்கி இனிப்புக்கு ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு நான் 2 டம்ளர் வெல்லம் சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு தித்திப்பு ஜாஸ்தியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னொரு 1/4 டம்ளர் ஜாஸ்தியாக எடுத்துக்கோங்க. இதுவே வந்து ரொம்ப கரெக்டாக இருந்துச்சுங்க.
திருவாதிரை ஸ்பெஷலாக இந்த மாதிரி திருவாதிரை களியோட கறிக்காய் கூட்டு, பரங்கிக்காய் பொரியல், சாம்பார், ரசம் எல்லாமே இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. அதுவும் இந்த மாதிரி வாழை இலையில் வச்சு சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டே தனிதாங்க. என்னங்க இன்றைக்கி திருவாதிரை எப்போ கும்பிட்றது என்ன எல்லா விவரமுமே இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அப்புறம் வந்து இந்த களி எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு காட்டியிருக்கேன். கறிக்காய் கூட்டும் செஞ்சு காட்டியிருக்கேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. அப்புறம் இந்த களிக்கு இன்னும் ஒரே ஒரு சின்ன விஷயங்க, இதை நீங்கள் மறுநாள் கூட வச்சுட்டு சாப்பிடலாம். வெளியே வச்சிருந்தா கூட ஒன்றுமே செய்யாது. ஆனால் நீங்கள் இதில் சேர்க்குற தேங்காயை மட்டும் நீங்கள் நெய்யில் கொஞ்சம் வறுத்து சேர்த்துட்டீங்க அப்படின்னா அப்படியே இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு சந்தோஷமாக திருவாதிரையை கொண்டாடுங்க. மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சரசு சமையல் பாருங்க, சமையல் நல்லா பண்ணுங்க.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட பிரண்டை பொடியும் கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.